அரபியனுக்கு அஜமியின் மீதும் அஜமிக்கு அரபியின் மீதும் எந்த மேன்மையும் இல்லை, தக்வா தவிர. அப்போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், நான் அல்லாவின் செய்தியை உங்களிடம் முழுமையாக கொண்டு சேர்த்து விட்டேனா? அரஃபா மைதானம் முழுக்க ஒரே குரல், ஆமாம் அல்லாவின் தூதரே. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்தை நோக்கி விரலை உயர்த்தி சொன்னார்கள், அல்லாஹும்ம அஷ்ஹத், இறைவா இதற்கு நீயே சாட்சி, இறைவா இதற்கு நீயே சாட்சி, இறைவா இதற்கு நீயே சாட்சி. அந்த நிமிடம் சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள், இது கடைசி சந்திப்பு, கடைசி உரை. அவர்களின் கண்களில் கண்ணீர், இதயங்களில் சுமை. அனைவரும் அழுதனர். சில நாட்களுக்குப் பிறகு உம்மத்திற்கான அந்த அருள் பெறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகை விட்டு இறைவனிடம் திரும்பினார்கள். ஆனால் அவர்களின் வார்த்தைகள், அவர்களின் போதனைகள் இன்றும் நம்மிடையே உயிருடன் இருக்கிறது. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தும் நற்கருணையை நமக்கு அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.